அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். S B I வங்கியை துரத்தும் H D F C bank, இனி அரசு வங்கிகளின் ஆதிக்கம் குறையுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்திய வங்கித்துறையில் ஏற்கனவே பல மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் மத்திய அரசு அடுத்த கட்ட வங்கி இணைப்பு குறித்து ஆலோசனை சில வாரங்களுக்கு முன்பு துவங்கி உள்ளது. இதே வேளையில் பொதுத்துறை வங்கிகளின் ஆதிக்கத்தை தகர்க்கும் வகையில் தனியார் வங்கி பிரிவில் புதிதாக ஒரு வங்கி உருவாகி வருகிறது. இந்திய வங்கித்துறையில் பொதுத்துறை வங்கிகளுக்கு கடுமையான போட்டியை அளித்து வரும் தனியார் வங்கிகள் இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியாக இருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு போட்டியாக H D F C bank உருவெடுக்கிறது. H D F C bank வங்கி தனது வீட்டுக்கடன் சேவை நிறுவனமான H D F சியை இணைக்க அனைத்து தரப்பிடமும் அடுத்தடுத்த ஒப்புதலை பெற்று இணைக்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு உள்ளது. H D F C வங்கி மற்றும் H D F C இணைப்பிற்கு பின்பு இக்கூட்டணி சொத்து மதிப்பிலும் சரி, சந்தை மதிப்பிலும் சரி மிகப்பெரிய உயரத்தை எட்டி உள்ளது. பதினேழு புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி. H D F C வங்கி மற்றும் H D F C இணைப்பிற்கு பின் இக்கூட்டணியின் மொத்த சந்தை மதிப்பு பத்து லட்சம் கோடி ரூபாயாக உயரும். H D F C வங்கி ரூபாய் ஏழு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் மற்றும் H D F C bank ரூபாய் நாலு புள்ளி பதினாறு மில்லியன். இதேபோல் சந்தை மதிப்பை பார்க்கும்போது H D F C வங்கி மற்றும் H D F C கூட்டணியின் மதிப்பு பதினேழு புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி ரூபாயாக உயரும். State bank of India. இதே வேளையில் இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியாக இருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் மொத்த சொத்து மதிப்பு இருபத்தாறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய். H D F C கூட்டணி அடுத்த சில வருடத்தில் தனது வேகமாக திட்டமிடல் மற்றும் செயல்படுத்தும் முறை மூலம் கட்டாயம் எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டேட் பேங்க், H D F C bank. இந்திய கடன் சந்தையில் பெரிய தொகையில் கடன் கொடுப்பதில் முன்னோடியாக இருக்கும் S B I வங்கிக்கு போட்டியாக ஒரு தனியார் வங்கி வருவது என்பது இந்திய வரலாற்றில் நடக்காத ஒன்று. பொதுத்துறை வங்கிகளும் சரி, நிறுவனங்களும் சரி, அதன் மீதான நம்பிக்கை, வர்த்தக ஆதிக்கம், அதிகப்படியான வாடிக்கையாளர் வாயிலாகத்தான் தொடர்ந்து இயங்கி வருகிறது. ஆதிக்கம் தற்போது இந்த ஆதிக்கத்திற்கு தனியார் துறையால் பாதிப்பு என்றால் கட்டாயம் இது சீரியஸான பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டியுள்ளது. H D F C கூட்டணியின் வெற்றி பொதுத்துறை வங்கிகளின் சரிவு பாதையாக மாறலாம். ஏற்கனவே பொதுத்துறை வங்கிகளில் வாடிக்கையாளர் சேவை என்பது பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள உங்களது கிளைகளை அணுகி சென்று முழு தகவல்களை பெற்றுக்கொள்ளவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.